சத்தியம் கிடைக்கிற சபையை ஒருத்தர் என்கிட்ட கேட்குறாரு, ஐயா நான் இந்த ஊருக்கு வரப்போறேன், ஒரு நல்ல சர்ச் இருந்தா சொல்லுங்கன்றாரு. எனக்கு ஆச்சரியமா போச்சு. சர்ச்சே நல்லதானே, அதுல என்ன நல்ல சர்ச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? கெட்ட சர்ச்சு வந்துருச்சுன்னு அர்த்தம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பெரிய சர்ச்சு, கூட்டம் அதிகமாக இருக்குது, ஏசி போட்டிருக்கிறாங்க, அங்கே பாஸ்டர் வந்து ஹெலிகாப்டரில் இறங்குறாரு, அந்த சர்ச்சுக்கு போனால் நல்லதுன்னு நினைக்காதீங்க. உங்களை விசாரிக்கிற சபைக்கு போகணும். தப்பு பண்ணா கண்டிக்கிற சபைக்கு போகணும். சத்தியத்தை பேசுகிற சபைக்குள்ளே போகணும். உங்களை யாருன்னே தெரியாமல் பத்தாயிரத்தோட ஒன்றா உக்காந்துட்டு போனீங்கன்னா வேஸ்ட். நான் சொல்கிறேன் வேஸ்ட். உங்களை விசாரிக்கிற மேய்ப்பன் கையில உங்களை ஒப்படையுங்கள். ஒரு வாரம் நீங்கள் போகலன்னா உங்களை கேட்கணும், எங்கே ஆச்சு, என்னாச்சு, ஏன் வரலன்னு கேட்கணும். அப்படிப்பட்டதான மேய்ப்பன் கையில் இருக்கணும். உங்கள் மேய்ப்பன் உங்களை கடிந்து கொள்ளுகிறவராக இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணாலும், பையன் என்ன பண்ணாலும், யாரை இழுத்துக்கிட்டு வந்தாலும், எதோட ஓடி வந்தாலும், don't worry, நான் இருக்கிறேன், நான் பண்ணி வைக்கிறேன், நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை அப்படின்னா அவருக்கு பேர் பாஸ்டர் இல்லை, அவருக்கு பேர் வேற. அதை நான் சொல்ல விரும்பல. கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. வசன பஞ்சம் எல்லா பக்கத்துலையும் போயிட்டு இருக்குது. வெளியும் அடையாளம் வந்துருச்சு, உள்ளேயும் அடையாளம் வந்துருச்சு.